ஒரே பாடலில் உயர்ந்துவிடும் வெற்றி அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இக்கதையில் வரும் டீக்கடை முருகனும் அப்படித்தான். எனக்கு நான் தாண்டா முதலாளி, நான் யாருக்கும் கை கட்டி நிற்க தேவையில்லை என்ற கர்வத்துடன் வாழ்ந்து வந்தான் இந்த முருகன். எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் போட்டி இருக்கும் என்பது பாவம் முருகனுக்கு தெரியவில்லையோ என்னவோ. இந்த முருகன் எவ்வாறு அவரது பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டார்? வளர்ச்சி மனநிலையில் அவரது பலவீனங்களை படிப்படியாக சரி செய்து கொண்டு எவ்வாறு தனது பலத்தை மேம்படுத்தினார் என்று ஒரு டீ கடையின் கதை என்ற தலைப்பில் சிறுகதையாக எனது கற்பனையில் பயணிப்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இது Karthik Invites. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு டீ கடையின் கதை. ஈரோடு மாநகரின் பழைய பகுதியில் பல தலைமுறைகளாக ஒரு சிறிய தேநீர் கடை இருந்தது. அந்த கடையின் உரிமையாளர் முருகன் தனது தந்தையிடம் இருந்து பெற்ற பாரம்பரிய ரகசியங்களை பயன்படுத்தி அருமையான தேநீரை தயாரித்து வந்தார். அவரது தேநீர் கடை சுற்றியுள்ள பகுதியில் பிரபலமாக இருந்தது. ஆனால் நவீன காலத்தில் அதிவேக வாழ்க்கை முறைக்கு ஏற்ப மக்கள் புதிய வகையான பானங்களை தேடத் தொடங்கினர். இதனால் முருகனின் தேநீர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறையத் தொடங்கியது. தெருவுக்கு தெரு பத்து டீ கடையை திறந்து டீ குடிக்கிறதையே வெறுக்க வச்சிட்டீங்களேடா பாவீங்களா. தடுக்கி விழுந்தா டீ கடை மேலதாண்டா விழுகணும். இப்படி யாருமே வராத டீ கடையில இத்தனை பல்புகளை போட்டு எரிய வச்சு யாருக்காகடா டீ ஆத்துறீங்க? அந்த காலத்துல இருந்து எங்க கடையில தான்டா கூட்டமே. இந்த டோக்கன் சிஸ்டம் கொடுக்காத வரைக்கும் எங்க கடையில தான் கூட்டம் பிச்சுக்கிட்டு போச்சு. இப்ப புதுசு புதுசா பேக்கரிய திறந்து எங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டீங்களேடா என்று சொல்லி அந்த பழைய டீ கடையின் உரிமையாளர் முருகன் நொந்து போய் கொண்டிருந்தார். அப்போதுதான் கடைக்கு வேலை கேட்டு வந்தான் இந்த சரவணன். தம்பி சரவணா, இப்படி கூட்டமே வராத கடைக்கு எந்த நம்பிக்கையில வேலை கேட்டு வந்து நிக்கிற? ஐயா, வேற எங்கேயும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்பிக்கையோட வந்திருக்கேன். வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உன்னை பார்த்தா படிச்ச பையன் போல இருக்க, இந்த பழைய டீ கடையில வந்து டீ ஆத்த போறியாப்பா என்று கடை உரிமையாளர் முருகன் கூறினார். மிகவும் சொற்ப சம்பளத்திற்கே வந்து சேர்ந்திருந்தான் இந்த சரவணன். தன் சொந்த பிள்ளையைப் போலவே நடத்தி வந்தார் இந்த முருகன். சரவணனும் முருகனும் சேர்ந்து தங்கள் கடையை சுத்தமாகவும் அழகாகவும் வைத்தனர். புதிய வகையான தேநீர் வகைகளை உருவாக்கினார்கள். ஒரு நாள் இவர்களின் கடையின் அருகே ஒரு புதிய கஃபே திறக்கப்பட்டது. அந்த கஃபேயில் மிகவும் நவீன வசதிகள் இருந்ததால் முருகனின் தேநீர் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்தது. சரவணன் மிகவும் வருத்தப்பட்டான். அண்ணா, நம்ம கடைக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்களே என்று கவலையுடன் கூறினான். முருகன் சிரித்துக்கொண்டே, கவலைப்படாதே சரவணா, நாம் நேர்மையாகவும் அன்பாகவும் வேலை செய்வதால் வாடிக்கையாளர்கள் நிச்சயம் திரும்பி வருவார்கள் என்றார். சரவணனும் முருகனும் சேர்ந்து தங்கள் கடைகளை மேலும் சுத்தப்படுத்திக் கொண்டே இருந்தனர். அழகாகவும் வைத்துக் கொண்டிருந்தான் இந்த சரவணன்.
புதிய வகையான தேநீர் வகைகளை மேலும் உருவாக்கத் தொடங்கிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அந்த பகுதியில் ஒரு கலை நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் தாகத்துடன் முருகனின் தேநீர் கடைக்கு வந்தார்கள். முருகனும் சரவணனும் அவர்களுக்கு தேநீர் பரிமாறினார்கள். அந்த தேநீரின் சுவை அனைவரையும் மிகவும் கவர்ந்தது. அவர்கள் அனைவரும் முருகனின் தேநீர் கடையை பற்றி தங்கள் நண்பர்களிடம் சொல்லிச் சென்றனர். சில நாட்களிலேயே முருகனின் தேநீர் கடை மீண்டும் பழையபடி களை கட்டியது. சரவணன் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். சரவணனின் புதிய யோசனைகள் மற்றும் முருகனின் பாரம்பரிய ரகசியங்கள் இணைந்து அவர்களது தேநீர் கடையை புதிய உயரத்திற்கு கொண்டு சென்றது. அவர்கள் தங்கள் தேநீரை இன்னும் பலருக்கு அறிமுகப்படுத்தும் பொருட்டு ஒரு சிறிய தேநீர் விழாவை நடத்தினர். அந்த விழாவில் அவர்களது தேநீரை சுவைத்த அனைவரும் மிகவும் வியப்படைந்தார்கள். சிறிது காலத்தில் அவர்களது தேநீர் கடை மீண்டும் பழைய புகழை பெற்றது. இதன் மூலம் பாரம்பரியம் மற்றும் நவீனத்துவத்தை சரியான விகிதத்தில் கலக்கும்போது எந்த ஒரு தொழிலையும் வெற்றிகரமாக நடத்த முடியும் என்பதை முருகனும் சரவணனும் நிரூபித்தனர். இந்த கதை பாரம்பரியத்தின் மதிப்பு, மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது, கடின உழைப்பின் முக்கியத்துவம் மற்றும் வாடிக்கையாளரின் திருப்தியின் அவசியம் போன்ற முக்கியமான கருத்துக்களை நமக்கு கற்றுத்தருகிறது. நேர்மை, அன்பு மற்றும் கடின உழைப்பு ஆகியவை எப்போதும் வெற்றியை தரும். நண்பர்களே, இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம கார்த்திக் இன்வைட்ஸ்க்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். நன்றி, வணக்கம்.